என்ன சுச்சோ பாருமா மாமா பேசுறாங்க.
வந்த போடுவோம் பாத்துக்க. தண்ணிக்கிட்ட வருவியா நீ?
மொழி பாருங்க.
அடி வெளுத்து போடுவோம் பாத்துக்க. அப்புறம்
டான்ஸ் அடிச்செல்லாம் பாட்டுக்கு டான்ஸை பாருங்க ஆதிக்குட்டிக்கு. அடேங்கப்பா. சித்தி வந்து மகனுக்கு தோசை ஊட்ட கிளம்பிட்டாங்க வெளியே. நீ குட்டியா இருக்கும்போது உனக்கு சின்ன குட்டிக்கெல்லாம் நான் இப்படித்தான் இடுப்புல இடுக்கிட்டு அப்படியே சுத்திட்டு ஊட்டிட்டு இருப்பேன். இப்போ நீ ஆதிக்குட்டி கூட்டுற. மயிலு, மயிலம்மா தோசை நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதாடி. சரிடி தங்க. மாமாம் சாப்பிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அம்மா ஹாய் சொல்ல. எல்லாத்துக்கும் happy Sunday friends. Good morning. மயில ஹாய் சொல்லுங்க. ஏன்டா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிட்டு ஹாயா? பாருங்க, நானும் ஆதிக்குட்டியும் அம்மா வீட்டில் இருக்கோம். நேற்று ஈவினிங் தான் மாமா கொண்டாந்து விட்டாங்க. மாமா வந்து தம்பி மத்தியானம் சேட்டை பண்ணிகிட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உங்களை கொண்டு போய் முதல்ல உங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு வர இருங்க அப்படின்னு சொல்லி விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருந்தாரு. தம்பிட்டு வந்துட்டு அம்மாச்சி வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டது தான். அப்போ மத்தியானத்துலேருந்து சித்திக்கு ஒருக்கா வந்து அம்மாச்சி வீட்டுக்கு அம்மாச்சி வீட்டுக்கு அப்படின்னு கேட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் விளையாடுறது, அப்புறம் திருப்பி வந்து வந்து அம்மாச்சி வீட்டுக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்கறது, இல்லாட்டி அவங்க அப்பாட்ட கேட்கறது போய் போய். அப்புறம் சரி
அம்மாச்சி கேட்டியா?
அம்மாச்சி அப்படின்னு சொல்லி கேட்டு இருந்தா. அதனால சரி போய் இருங்கன்னு சொல்லிட்டு நேற்று சாயந்தரம் கொண்டாந்து விட்டாரு. நைட் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இப்போ காலையில் எந்திரிச்சு மாமா வந்து ரத்தங்குடல் வந்து நேற்றே கடையில் சொல்லிட்டாங்க, ரத்தங்குடல் இன்னைக்கு வேணும் அப்படின்ட்டு. அப்புறம் அப்பாவும் 3 வாரமாக இங்கே கேட்டே இருந்தாங்களாமா. அப்போ எடுக்க முடியாத சூழ்நிலை, லேட்டாக லேட்டாக போயிட்டு அவங்க கிடைக்காமே போயிடுச்சுங்க. அதனால் மாமா நைட்டு சொல்லியிருக்காருன்னு சொன்னோன்னே சேர்த்தே சொல்லி வச்சிட்டோம். இப்போ மாமா வந்து ரத்தங்குடல், அப்புறம் இங்கே வந்து பாப்பாங்க எல்லாருமே சிக்கன் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுதான் ரத்தங்குடல், இந்த மட்டனா அதிகமாக சாப்பிட மாட்டாங்க பாப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சிக்கன் 1 கிலோவும் அப்புறம் ரத்தங்குடலும் இப்போ தான் எடுத்து கொண்டாந்து கொடுத்துட்டு மாமா வந்து அங்கே கொஞ்சம் தனியாக எடுத்துகிட்டு போய் நான் சீக்கிரம் செஞ்சுக்கிறேன், இங்கே லேட் ஆயிரும் நீங்கள் செய்யறதுக்கு, நான் காலையிலத்துக்கு சாப்பாடு வச்சு நானும் அதையவே செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு அங்கே கிளம்பிட்டாங்க. நாங்கள் இன்னும் இங்கே சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க. எப்படி உள்ளே போன்னு சொன்னீங்க அம்மாவை? ஆதிக்குட்டி வெளியே போறாராமா, நான் உள்ளே போகிறதாமா அப்படி சொல்கிறது. உள்ளே போன்னு எப்படிம்மா சொன்ன அம்மாவை? எங்க உள்ளே போவாமா? நல்லா வாய் வேசி பழகிட்டு.
இந்தல வா.
தங்க மாட்டிக்கு வெடுக்கு சந்தெல்லாம் போகக்கூடாது. வந்துருமா இந்த பக்கம். மம்மி சொல்லுங்க. மம்மி என்ன பார்த்து சொல்லு, என்ன பார்த்து. தங்க அம்மா பார்த்து சொல்லுங்க. பட்டு போப்பா. தங்க அம்மா பாருங்க. மம்மி சொல்லுங்க. செல்லம் மம்மி எப்படி சொன்னீங்க? Mummy daddy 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 அச்சா அழகி daddy daddy oh my daddy சொல்லு. ஓ my God இல்ல, ஓ my daddy. Rubber வேண்டாமா?
ஓகே, உங்களை விளையாட்டு பார்த்துட்டு தான் வச்சுக்கோங்க. ஒரு வேலையும் செய்ய முடியாது, உங்களையே தான் நாங்கள் பார்த்துட்டு இருப்போம். நீ அத்தனை குறும்பு பண்ணிட்டு அத்தனை அழகாக சேட்டை பண்ணிட்டு இருப்ப. போய் மம்மம் செய்யலாமா? வேண்டாமா? ஏம்மா மம்மம்?
செஞ்சா அவனு கூட்டிட்டு.
ஆமாம், பாந்தாமா பாந்தாமாங்கிறது. ஆ பாருங்க, அடுத்த வேலை நான் வந்து இப்போ வெங்காயம் தொளிச்சுக்கிட்டு இருக்கேன் குடல் குழம்பு வைக்கிறதுக்காக மிளகாட்டுறக்கு. எங்கள் அம்மா பாருங்க, சிக்கன் செய்யலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கழுவறக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு வெங்காயமெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டாங்க ரெடி பண்ணி. ஃபஸ்ட்டு சிக்கன் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு.
ஆமா, அவர் பசிக்குதுன்னாரு.
ஆ?
இல்ல, பசிக்குதுன்னாரு.
அப்பா, ஆ ஆமாம்.
ஆமா, சட்னி அரைச்சு ரெண்டு வேளை செய்யறதுக்கு ஒரே வேலையை செஞ்சிடலான்ட்டு.
ஆ, தோசை சுட்டு சிக்கன் வறுத்து குழம்பு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு.
ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் தானே ஆகும்.
சிக்கன் சீக்கிரம் வெந்துடும். இவர் எங்கள் அப்பா பெருந்தலைவர். ஆ இங்கே பாருங்க, அப்பா ஹாய் சொல்லுங்க. சோளக்கரு சாப்பிட்டுக்கிறாரு. எங்கள் அண்ணன் இன்னும் தூங்கிட்டு இருக்கிறான் பாருங்க, எந்திரிக்க மாட்டாம. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அம்மா வந்து சிக்கன் செய்யலான்ட்டு செஞ்சிட்ருக்காங்க. எல்லாரும் பசிக்குதுன்னு சொன்னாங்க. காலையிலத்துக்கு மாவாட்டி வச்சுருக்குறாங்க. அதனால் வந்துட்டு சரி சிக்கன் ரெடி பண்ணி தோசை ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்காங்க. நான் பாருங்க, குடல் குழம்பு செய்கிறதுக்காக வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். மிளகு வறுக்கணும். பாருங்க, குடல் வந்து அம்மா சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, அது குடல் வந்து அதில் இருக்குது, அதை கழுவணும். இது ரத்தம் தனியாக வச்சுருக்காங்க, கடைசியாக ஊற்றுறது. அண்ணா அபோட்டன், டேய் என்ன பண்ணுற? காலையிலே மேக்கப்பில் இறங்கிட்டியாட்டக்குது.
சோப்பு.
சோப்புவா? ஏது அந்த ஜெல் அவங்க அப்பா கொடுத்ததா? அது பாருங்க, மேலே வச்சுருக்கிறான் பாருங்க. எப்பயாதான் போகிற இல்லை டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறியா?
எப்பயாவது, ஞாபகம் இருக்கிறது இல்லை.
அதே தான் அவங்க அப்பா அம்மா. ஓ வரசாமி, டான்ஸ் ஆடிச்செல்லாம் பாட்டுக்கு டான்ஸை பாருங்க ஆதிக்குட்டிக்கு. அடேங்கப்பா, போலாமா பாட்டா? இருட்டா இருக்குது, லைட்டு போடுற இரு. மயில் என்ன பாட்டு பாடின? ஆடு. ஆ சரி சரி. அடேங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நாங்கள் வந்து வெங்காயம் மிளகாய் எல்லாம் ஒட்டுக்கா போட்டு மிளகு வறுத்துருவோம். எங்கள் அம்மா பாருங்க தனித்தனியாக வறுத்துட்டு இருக்காங்க. மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு வறுத்து வச்சுட்டு கூடவே அரிசி கடலப்பருப்பெல்லாம் வறுத்துருக்காங்க பாருங்க. கருவேப்பிலை ஒரு கட்டு, கொத்தமல்லி தனியாக வறுத்துட்டு இருக்காங்க.
இது
நான் வந்து ஆரம்பத்துல இருந்து எடுக்கலான்னு பார்த்தா ஆதிக்குட்டியை பார்த்துட்டு எனக்கு டைமும் சரியா இருந்ததுங்க. உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்க, எங்கள் அம்மா செய்கிற மிளகாட்டுற குழம்பு எப்படின்ட்டு. கண்டிப்பாக அடுத்த டைம் உங்களுக்காக நாங்கள் செஞ்சு வீடியோ போடுறோம்.
ஜீரகம் கொஞ்சம்.
ம் ம் அதான் முதல்ல இருந்து காட்டியிருக்கணுமா நம்ம.
அதான் அதான்.
நான் காட்டாத விட்டுட்டேன் ஆதிக்குட்டி பார்த்துட்டு.
ரெண்டு குட்டீஸ் இருக்குது.
ஆமாம், எங்கள் அக்கா பொண்ணும் வந்திருக்கிறாங்க. அதான் என்னங்க சார் பண்ணுறீங்க தங்கா? ஆதிக்குட்டிமா இங்கே பாருங்க, என்ன சாப்பிட்றீங்க?
கடலை.
பொட்டுக்கல்லையா? கடலை சொல்லு. நிமிந்தே பார்க்க மாட்டேங்கிறமா நீ. இங்க பாரு பட்டோ அழகி. ஓய் அட என்ன சாப்பிட்றமா? கல்லையா? ஒன்னா பேசிட்டே இருக்கிற, ஊன் கொட்ட முடியாத அளவுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு, இல்லாட்டினா கண்டுக்கவே மாட்டேங்கிற. என்னங்க சார் பண்ணீங்க? ஒரு குடத்தவே தள்ளி விட்டீங்களா? தள்ளி விட்டேன்.
அதான் எதுக்கு தள்ளி விட்டேன்?
ஏன்டா அவன் ஒரு குடம் தண்ணி தள்ளுற வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
ஏ, நான் உனக்கு கவனிக்கவே இல்லை. இந்த பக்கம் வந்து கையோட உள்ள விட்டு உழப்பிட்டு இருந்தான். பார்த்தா பிடிச்சி இழுத்து விட்டான்.
அது அந்த என்னன்னா படிக்க வாசப்படியில் இங்கே வச்சிருந்ததை எப்படி தள்ளி விட்டுருக்குறான் பாருங்க.
வாசப்படியில் இருக்கவும் சாஞ்சிருச்சு. எதுக்குடா தள்ளி விட்ட?
மயிலு காலைல கீது உழுதுருந்தா என்ன பண்றது? தினமும் இன்னைக்கு காலையில இருந்து பேசணும்னா கண்டுக்கவே மாட்டேங்கிற. எதுக்கு தண்ணி தள்ளி விட்ட?
எடுக்கை எடுக்கை போ.
அங்க ஒரு மாமா பேசுவாங்க, வந்துருமா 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 வந்துருமா. ம், என்னாச்சுமா? மாமா பேசுனாங்களா? என்னம்மா?
தண்ணிக்கிட்ட வந்த பிச்சு போடுவோம் பாத்துக்க.
சுச்சோ பாருமா மாமா பேசுறாங்க.
தண்ணிக்கிட்ட வருவியா நீ?
மொழி பாருங்க.
அடி வெளுத்து போடுவோம் பாத்துக்க. அப்புறம்
பண்ண மாட்டேங்க, இனிமே அப்படி பண்ண மாட்டேங்க சொல்லிடு. ஆ, பண்ண மாட்டேன், சாரி. ஜல்லம் நைஸ் பண்றது பாருங்க, சாரின்ட்டு. எப்படா என்ன திட்டுவியா நீ? நாங்கெல்லாம் அப்பவே அப்படி.
இல்ல
வில்லனாமா நீ? வில்லன்னு சொல்லிட்டாங்கம்மா உனைய. போச்சா கையெடுமா. பாருங்க, எங்க அப்பா சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. ஒரு குட்டி தூக்கமே போட்டு எந்திரிச்சு வந்தாச்சு. ஆ, தோசை சுட்டு ரெடி ஆயிடுச்சாமா?
இந்தா ஆயிடுச்சு.
சிக்கன்
சிக்கன் ரெடி.
பொட்டுக்கடலை பொடிச்சு போடலையா?
போட்ட
போட்டியா? பாருங்க, எங்கள் அம்மா வீட்லேயே அரைச்ச மாவு இருந்தது. காலையில் தோசை சுட்டாச்சு பாருங்க.
எதுக்கு தள்ளி விட்ட?
கடையில் வாங்கின கட்டுப்படி ஆக மாட்டேங்குது சாமி.
ஆமாம், 3 பாக்கெட் வாங்கணும்,
நீதான் தள்ளி விட்ட.
100 ரூபாய்க்கு வாங்கினாலும் பார்த்து பார்த்து சாப்பிட வேண்டியதா இருக்கு.
பத்தாதே அப்படின்ட்டு.
பத்தாது. ஆமா, அதனால
அம்மா தான் தள்ளி விட்ட.
அதனால் வந்து 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா வந்து அம்மா வீட்லேயே அரைச்சி வச்சிட்றான்.
வீட்லயே அரைச்சு வச்சுட்டு அது இருக்கும், 4 நாளைக்கு இருக்கும்.
ம், ஆமாம், பாப்பாங்களும் ஸ்கூல் விட்டு வந்து சோறு எதிர்பார்க்கறது இல்லைங்க. மாவு இருந்ததுன்னா தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிறாங்க, சட்னி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா. இல்லையா
ஓ இருமா, என்னம்மா உட்காந்துட்டியம்மா? அப்படி வேண்டாம்மா, அடிச்சிருமாங்க, அப்படி பண்ணாதம்மா.
இடிச்சுக்குவ.
என்னம்மா?
இட்லி பொடி இருந்தா கூட போட்டு சாப்பிட்டுக்குவாங்க.
சாப்பிட்டுக்குவாங்க. ஆமாம், எனக்கு இட்லி பொடி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க.
ஆமா,
சித்தி வந்து மகனுக்கு தோசை ஊட்ட கிளம்பிட்டாங்க வெளியே.
சாப்பாடு. ஆமா,
நீ குட்டியாக இருக்கும்போது உனக்கு சின்ன குட்டிக்கெல்லாம் நான் இப்படித்தான் இடுப்பில் இடுக்கிட்டு அப்படியே சுற்றிட்டு ஊட்டிகிட்டு இருப்பேன். இப்போ நீ ஆதி குட்டி கூட்டுற.
இப்ப நான் ஆதி கூட்டுறேன்.
மயிலு, மயிலம்மா தோசை நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குதாடி. சரிடி தங்க. மாமாம் சாப்பிட்டு வாங்க.
ம், ஓகே சொல்லிடு.
ஓகே சொல்லுங்க,
ஓகே.
ஓகே சொல்லுங்க. கழுத்துல என்னம்மா
என்ன கடிச்சிருச்சு?
கடிச்சிருச்சாம்மா? கொசுவாம்மா? சரி போச்சாது போச்சாது.
ஆ சரி, கிளம்புங்க கிளம்புங்க.
பாய்.
ஓகே, ஆ பாய். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற இப்போ எல்லாத்துக்குமே தோசை சுட்டு கொடுத்தாச்சு. பாப்பாங்க, அண்ணா, அப்புறம் அப்பா எல்லாரும் சாப்பிட்டாங்க. கடைசியாக நானும் எங்கள் அம்மாவும் சாப்பிட்ருக்கோம் பாருங்க. இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். அம்மா ஆல்ரெடி சாப்பிட்டுருக்குறாங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
காலையில் தோசை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். எங்கள் அம்மா பாருங்க, நான் தூங்கி எழுந்திரிச்சு வரதுக்குள்ளே குடல் குழம்பு வச்சாச்சு. எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மட்டும் வச்சுட்டு இதில் இருக்கிற குடலை அரிச்சு வறுவல் பண்ணிடுவாங்க, ரத்தமெல்லாம் சேர்த்து. பாருங்க, குடலும் ரத்தமும் சேர்ந்து பொரியல் பண்ணியாச்சு சூப்பராக. சாப்பாடும் வச்சாச்சு, விசிலும் வந்தாச்சா பாருங்க, ரசமும் வச்சாச்சு, தக்காளி ரசம். சூப்பரான இன்னைக்கு சண்டே சமையல் செமையாக இருக்குங்க. எங்கள் அம்மா சமையல் வேலையை முடிக்கவும் இந்த மணி பாத்திரம் விளக்க வந்துட்டாங்க.
ஆமா.
பாத்திரங்களை ஒரு வேலைக்கு போட்டாங்களேன்ட்டு சோகமாக விளக்கிட்டு இருக்கிறியா? அப்படியே நான் வேணா விளக்குறவா?
ஆமா. இல்ல வேணாம், நானே வரேன்.
நீ விளக்கிக்கிற.
நீ அவனை பாத்துக்கோ.
இவனை பார்த்துக்கிறதா எனக்கு பெரிய வேலையே. அதனால நான் இன்னும் ரெண்டு கூட பாத்திரத்தை கூட கழுவிடுவேங்கிறியா?
நான் இந்த வேலையே பாத்துக்கிறேன். ஆமா, இருக்கிற எந்த பாத்திரம் வேணா கொடுங்க, கழுவி வரேன். ஆனா இவனை மட்டும் பாத்துக்க மாட்டேன்.
என்ன சேட்டை பையன் பாருமா, உன்னை கண்டு சித்தி பயக்கிறான். ஜூஸ் வேணுமாடி தங்கம்? சரி வாங்கி தரேன் தங்கத்துக்கு. அம்மா ஜூஸ் போட்டு தரேன் இப்போ. சரி தங்கம், வேலையை கழுவிட்டு வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் தூங்கி எழுந்துச்சு வரதுக்குள்ளே எங்கள் அம்மா எல்லா சமையல் வேலையுமே முடிச்சிட்டாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். இப்படி தான் போயிட்டுருக்குது. நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் என்ன சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச இன்றைக்கி ஒரு vlog எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு vlogல சந்திக்கலாம். Bye friends.